இந்த Bigg Boss 8 தமிழ்ல ஒருத்தருக்காக யாராவது அழுதுருக்காங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள். அவர் வந்து அவருடைய கதையை சொல்லிக்குள்ள அழுகை வந்து தண்டபாட்டில் வந்துச்சு. எனக்கெல்லாம் அழுகை வந்துச்சு. முக்கியமா அந்த மனிதரை ஜாக்லின் மனசாட்சி இல்லாம அவருடைய குடும்ப வாழ்க்கை, அந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கையை பற்றியும் அவரை திருடன் அப்படின்றதும் அந்த மனசாட்சி இல்லாம ஜாக்லின் பேசின வார்த்தைகளை பார்க்கக்குள்ள நமக்கு கண் கலங்கிட்டு, அது முத்துக்குமரன் அவர்களை தவிர்த்து நான் வந்து ஒரு ஆளை பார்த்து நமக்குள்ள அந்த கண் கலங்கினது எனக்கு மட்டுமில்ல, பல தாய்மார்களுக்கு, பல பெண்களுக்கு, ஏன் பல மனசாட்சி இருக்கிற ஆண்களுக்கே வந்து கண் கலங்கினது அப்படின்னா, தப்பே பண்ணாத சாச்சனா அவர்கள் மீது இந்த ஜாக்லின் போட்ட பழி, அந்த ஜாம் 6 ஜாம்ல 4 ஜாம் எடுத்தது ஜாக்லின். அதுக்கான குறும்படங்களே வந்து இருக்கு. அப்ப இந்த வீக் ஃபுல்லாவே மக்கள் வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள்ட்ட டேக் பண்ணி இந்த சோசியல் மீடியால உண்மையான மக்கள், பிஆர் டீம் இல்ல, இந்த சௌந்தர்யாவோட ஜாக்லினோட பிஆர் டீம் இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குமே உண்மையான மக்கள் சப்போர்ட் வந்து இல்ல. பிஆர் டீம் தான் வந்து பெய்ட் போர்ட்ஸும் அந்த அழகுல மயங்குறவங்க, அப்புறம் அறிவில்லாதவங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. மற்றும்படி மற்ற மக்கள் வந்து தகுதியான நபர்களை தான் சப்போர்ட் பண்றாங்க. சாச்சனா அவர்களுக்கு இவங்களை விட உண்மையான மக்களோட சப்போர்ட், நல்ல குடும்ப பெண்கள், குடும்பங்களோட சப்போர்ட் சாச்சனாக்கு இருக்கு. அப்படி பல பேர் வந்து அந்த டைம் சாச்சனா அவர்கள் அழுகைக்குள்ள அழுதாங்க. சில மக்களுக்கு ஒருவேளை அந்த பொண்ணு அப்படி எடுத்திருந்தா கூட அந்த பொண்ணை கேள்வி கேட்பது தப்பு, ஏன்னா எல்லாருமே தானே பொறுப்பு. ஜாக்லின் வயசுல மூத்தவங்க, அன்ஷிதா, இவங்கெல்லாம் போயும் அதை வந்து கவனிக்காதது இவங்களுடைய பிள்ளை. அப்ப அந்த பொண்ணு தப்பு பண்ணல, தப்பு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைச்சு கேட்கல கூட பல பெண்கள் வந்து அழுதுருக்கார்கள் சாச்சனாக்காக. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அந்த பிள்ளை வந்து தப்பு பண்ணல, இதெல்லாம் பண்ணது கேவலமான வேலை பண்ணது ஜாக்லின் அப்படின்னு அந்த குறும்படங்கள் சோசியல் மீடியால பார்த்ததுக்கு அப்புறம் வேணுமெனுமனே சாச்சனா அவர்களுக்கு வந்து இந்த ஜாக்லின் வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு பண்ண வேலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பல பேருக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கம் இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்கள் செல்வன் பார்வைக்கு இது போகணும் அப்படின்னு பல பேர் முயற்சி செய்தார்கள். அவர் அதுக்கப்புறம் அவர் வந்து இதுக்கு குறும்படம் போடணும் அப்படின்னு டிவியோட வாக்குவாதம் நடந்ததாகவும், டிவி வந்து இல்லை இது குறும்படம் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி நடந்ததாகவும் தகவல். இப்ப வருகின்ற தகவல்களின்படி கண்டிப்பா மக்கள் செல்வன் அவர்கள் இன்று ஜாக்லினை இந்த விடயத்துல வச்சு செய்வாரு. அதாவது இந்த ஜாம் விடயம் வந்து வரும் அப்படி என்பதுதான். மக்கள் செல்வனோட ஸ்டைல் என்ன அப்படின்னா, அவர் வந்து குற்றவாளியை நீ தான் குற்றவாளி அப்படின்னு சொல்ல மாட்டாரு. கமல்ஹாசன் அவர்களுடைய இதுக்கும் மக்கள் செல்வனோட இதுக்கு நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. எனக்கு மக்கள் செல்வனோட இது வந்து பிடிச்சிருக்கு. போன வாட்டி கூட பாத்தீங்கன்னா அந்த ராணவ் அப்படின்ற ஒரு ஆளை சௌந்தர்யா அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தும். அப்ப மக்கள் செல்வன் ராணவிட்ட கேட்பாரு, சோ சரி யார் உங்களை ஒதுக்குறாங்க, யார் உங்களை ஏளனமா நினைக்கிறாங்க, சொல்லியா சொல்லியா அப்படின்னு கேட்கல. அவன் வாயை திறக்கல. அவன் திறந்திருந்தான்னா வச்சு செஞ்சிருப்பாரு சௌந்தர்யாக்கு அதுக்கும். சரியா? அப்ப மக்கள் செல்வனோட இது வந்து என்னன்னா பேச விட்டு ஆட்களை பிடிப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜாம் கான்வர்சேஷன் கண்டிப்பா வரும் அப்படி என்பது கிடைக்கப்பெற்ற தகவல் மக்களே. ஸோ அதுல சாச்சனா அவர்கள் அழகா சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஜாக்லின் மாட்டுப்படும். ஸோ அதற்காக வெயிட்டிங். ஏன்னா இந்த வீக்கெண்ட்ல பெரும் மக்கள் வந்து வெயிட் பண்ணது சாச்சனா அவர்களுக்கு இந்த விடயத்துல நியாயம் கிடைக்கணும், மக்கள் செல்வன் இதை வந்து பேசணும் அப்படின்னு மக்கள் செல்வன் ஸ்டைல்ல இந்த கான்வர்சேஷன் வரும்ன்றது எனக்கு கிடைக்கப்பெற்ற உறுதியான தகவல். சரிங்களா? அடுத்தது இன்னொரு விடயம், சந்தோஷமான விடயம். இப்ப பிஆர் டீம் வந்து வெளியில அன்அபிஷியலி வந்து ஒருத்தன் 10 ஐடி 100 ஐடியில ஓட்டை போட்டுட்டு சௌந்தர்யா ரெண்டாவது, ஜாக்லின் நாலாவதுன்றாங்க. ஒபிஷியல் ஓட்டிங்கின் படி இந்த சௌந்தர்யாவோ ஜாக்லினோ முதல் 3க்குள்ள கூட இது வரைக்கும் வரவே இல்லை. சரிங்களா? முதலாவது இடம் முத்துக்குமரன் அவர்கள் ஒபிஷியலி ஓட்டிங் படி டாப்ல இருக்காரு. ரெண்டாவது இடம் விஷாலு, மூணாவது இடம் அருண் அவர்கள். அருண் அண்ட் விஷால் இந்த வீக் வந்து மாறி மாறி வந்திருக்காங்க, 2 3 2 3 அப்படின்னு. சரிங்களா? ஸோ ஒபிஷியலி மக்கள் தகுதியான நபர்களை தான் ஓட் போட்டு கொண்டிருக்காங்க. அந்த விடயத்துல நமக்கு சந்தோஷம் தான். சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.